ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 832வது நாமாவளி பிராணதாத்ரி.
ப்ராணேஶ்வரீ ப்ராணதாத்ரீ.
தாத்ரின்னா கொடுக்கறதுன்னு அர்த்தம். பிராணசக்தியை கொடுக்கக்கூடியவன் இந்த அம்பாள் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு சாமியினுடைய மதத்தில் கும்பிடுற சாமியோட பேர். இப்போ சிவம் அப்படின்னா சைவர்கள் வணங்குகிற கடவுளின் பெயர் தானே. விஷ்ணு வைணவர்கள் வணங்கக்கூடிய கடவுளின் பெயர். அது மாதிரி பிராணதாத்ரி அப்படிங்கிறது அம்பாளுடைய 9 விதமான சமயங்கள் பொதுவாக அம்பாளுடைய நவசக்தி கோட்பாடுன்னு பேர். 9 விதமான சக்தி இருக்கிறது. அதில் ஔஷதவாதம்னு ஒன்று இருக்குது. ஔஷதம் அப்படின்னா மருந்து, ஓஷதி அப்படின்னா மரம் செடி கொடிகளுக்கு பேர். உஷ்ணத்தை உண்ணுவதனால் ஓஷதின்னு பேர். எல்லா கோயில்லையும் நான் சொல்கிறது பாடல் பெற்ற தலங்கள் எடுத்துங்க. அந்த பாடல் பெற்ற தலங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்தல விருட்சம்னு ஒன்று வச்சுருப்பான். இந்த ஸ்தல விருட்சம் அப்படிங்கிறது அந்த மரத்தில் சுவாமி இருப்பார், மரத்துலேயே இருப்பார். இப்போ நம்ம மரத்துக்கு கீழே சாமி இருக்கிறது இல்லை, அதுக்கு ஒரு சிலை வச்சு வழிபாடு பண்ண, அதை நான் சொல்லலை. இந்த பிராணதாத்திரிங்கிறவ யார் அப்படின்னா ஸ்தல விருட்ச ஸ்வரூபமாகவே இருக்கக்கூடியவ. விருட்சேபியோ ஹரிகேசேபியோ நமோ நம ருத்ரம். வேத காலத்திலேயே இந்த சக்தியை பயன்படுத்தியிருக்கா. மரம்தான் சாமியே. ஆல் அயம் அப்படிங்கிறது தூய தமிழ்ச்சொல். ஆல் அப்படின்னா ஆலமரம், அயம் அப்படின்னா பரவுவதுன்னு அர்த்தம். ஆலமரத்தை முதலிலே மனிதன் இறைவன் இருக்கும் இடமாக கருதி தொழுதான். ஏன் தொழுதான் அப்படின்னு கேட்டால், ஆலமரத்தின் கீழே பசும்புல்லு முளைக்காது, அது எதையும் படர விடாது. காலை ஊனி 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 படரும். அப்படி படரும் போது அந்த மனிதர்கள் வந்து அந்த புலி, பாம்பு இந்த மாதிரி தர வஸ்துவுக்கு பயந்து மேலே வந்து இந்த விழுதுலேயே அப்படியே கட்டி அதிலே படுத்துன்னு தூங்குவான். அது அவனுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நான் சொல்கிறது கோயிலெலாம் உருவாகிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். ஒரு 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய கடவுளாக மதிக்கப்பட்டது எதுன்னா ஆலமரம். அவனுடைய பாதுகாப்பு. மழைக்கு வந்து ஜலங்கள், வெயில் இதுக்கெல்லாம் பார்த்தா பசுமாடெல்லாம் தானாக வந்து அங்கே ஒதுங்கும் அந்த நிழலுக்கு, ஆலமரத்து நிழலுக்கு. அதை யார் வெட்ட போகிறா? கருவியே கண்டுபிடிக்காத காலம். அப்போ அந்த பாலை சொரியும், அது அவனுக்கு உதவியாக இருக்கும், அதை சாப்பிடுவான். அப்படிப்பட்ட ஒரு இயல்பாக மனிதன் வாழ்வதற்கு உண்டான சூழலை உருவாக்குவது பிராணதாத்திரின்னு. ஆனால் என்ன விசேஷம்னா, இந்த பிராணதாத்திரி மரத்தை தான் பின்னாடி அந்த மரத்தில் சுவாமி இருக்கக்கூடிய பண்பை தான் ஸ்தல விருட்சம்னு கும்பிடுறான். ஆகமம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், பூஜைகளில் தவறு ஏற்பட்டாலோ இல்லை பூஜைக்கு உண்டான பொருள்கள் இல்லாத பொழுதோ இந்த தவறுகளை சரி செய்து அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு சுவாமி என்ன பண்ணோம் அப்படின்னா, போய் இந்த ஸ்தல விருட்சத்தில் உட்காந்துரும். அந்த ஸ்தல விருட்சத்தை தான் பிராணதாத்திரின்னு சொல்கிறான். மந்திர சித்தி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவா இந்த ஸ்தல விருட்சத்தினுடைய அடியில் உட்காந்து ஜெபம் பண்ணணும். ஒரு காலத்தில் அந்த பக்கத்தில் சிலையெல்லாம் வைக்க மாட்டான், வெறும் மரம் தான் இருக்கும். அதை சுற்றி மேடை கட்டி வச்சுருப்பாள். அந்த மேடையில் தான் இந்த தீர்ப்பெல்லாம் சொல்லுவாள். ஏதாவது கோயிலில், கோயில்கள் வந்து இப்போ தான் வந்து கோயில் தனி, நீதிமன்றம் தனி, கேளிக்கை தனி அப்படின்லாம் தனித்தனியாக பிரிச்சிருக்கா. பள்ளிக்கூடம் தனி அப்படின்லாம், உயர்கல்வி சாதாரண கல்விலாம் இப்போ பிரிச்சிருக்கோம். அந்த காலத்தில் எல்லாமே கோயில் தான். எங்கே தீர்ப்பு கோயிலில் தான் வச்சு சொல்லுவாள். எங்கே நாட்டியம் சொல்லிக் கொடு கோயிலில் தான் சொல்லிக் கொடுப்பா. எங்கே ஆடுவா கோயிலில் தான் ஆடுவாள். எங்கே பாட்டு சொல்லிக் கொடுப்பா கோயிலில். எங்கே கல்வி நிலையம் பாடசாலை எங்கே இருக்கும் கோயிலில். படிக்கிறவன் எங்கே இருப்பான் அங்கேயே. அது வந்து கோயில் வந்து அனைத்து துறையாக இருக்குது. அப்போ கோயில் அனைத்து துறையாக இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு இப்போ அது அதுவும் தனித்தனி துறையாகிடுது. அந்த மாதிரி இந்த மரத்தடியில் உட்காந்துட்டு ஜபத்தை சொல்லி கொடுப்பா, ஜபத்தை பாராயணம் பண்ண சொல்லுவாள். அந்த மரத்தடியில் தான் பாடம் நடத்துவாள். தட்சிணாமூர்த்தியே ஆலமரத்துக்கு கீழே தான் உட்காந்து பாடம் நடத்தினார்னு இருக்குது. ஒரு ஒரு குருவை சொல்கிறவர் போடும்போது எதுக்கு மரத்தை சொல்லுவானே, அந்த சிஷ்யர்கள்லாம் அந்த நிழலில் உட்காந்து படிக்கணும். அந்த மந்திர சக்தி. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிராணதாத்திரிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த மரத்தில் வாசம் பண்ணக்கூடிய காற்று, மரத்துலேருந்து ஒரு காற்று வெளியில் வருதுன்னு சொல்கிறா. அந்த காற்று மந்திர சக்தி. மந்திர சக்தியினால் மரத்துக்கு அந்த ஒளியை இழுத்துக்கிற சக்தி இருக்குங்கிறா. அந்த ஒளியை இழுத்து நமக்கு அது காற்று வழியாக உள்ளே கொடுத்துரும். அதுதான் பிராணதாத்திரின்னு சொல்கிறா. இது ரெண்டாவது ராஜகோபுரம் இருக்கோ இல்லையோ, அந்த ராஜகோபுரத்தில் நிலைன்னு சொல்லுவாள்.
ஒரு நிலை, 2 நிலை. மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 நிலையில் கோபுரம் கட்டியிருக்கா. 9 நிலை இருக்குது. ஓட்டை ஓட்டையாக இருக்கும்ல, அந்த ராஜகோபுரத்துக்கு இடையில மேலே ஒரு ஓட்டை இருக்குமே, ரெண்டு பக்கம் துவாரபாலகர்லாம் இருக்குமே, அந்த காற்று இருக்குமோ இல்லையோ, அந்த கோபுர வாசலில் உட்காந்துருக்கும்போது அந்த காற்று வந்து அந்த கோபுரத்து மேலே பட்டு அந்த இடுக்கில் பூந்து கீழே வரும். அந்த இடத்துல நம்ம உட்காந்துருக்கோம். அந்த இடத்துல தான் உட்காந்து தரிசனம் பண்ணணும். கொஞ்ச நாளைக்கு ராஜகோபுரம் உள்ள கோயிலெல்லாம் போனால் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அந்த ராஜகோபுரத்துக்கு கீழே உட்காரணும், அந்த காற்றை சுவாசிக்கணும். அந்த காற்றுக்கு பிராணதாத்திரின்னு பேர். ஒரு தூய காற்று தான் மனிதனுடைய ஆரோக்கியமான வாழ்விற்கும் மன தெளிவிற்கும் காரணமாக அமைவது. அந்த தூய காற்றுக்கு உண்டான சூழலை அங்கே அமைத்தார்கள். பெரிய நந்தவனம் இருக்கும் கோயிலில், பெரிய குளம் இருக்கும், பெரிய பிராகாரம் வெற்றிடம் இருக்கும். அந்த வெற்றிடத்தில் காற்று வந்து தாக்கி இது வந்து ஒரு இப்போ இதை வந்து ஒரு சாஸ்திரமாக சொல்லும்போது உங்களுக்கு ஏதோ கதை சொல்கிற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் ஒரு விஞ்ஞானமாக அந்த குளத்தாங்கரையிலையோ இல்லை கோயில் வாசல்லையோ இல்லை ஸ்தல விருட்சத்துக்கு மூலத்துலையோ உட்காந்து ஒரு 10 பேரை ஜபம் பண்ண சொல்லி அவளுடைய வளர்ச்சி, அவளுடைய மாற்றம், ஆரோக்கியத்தினுடைய பண்பு அதெல்லாம் பரிசோதனை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு இதுக்கெல்லாம் நான் பிரமாணம் சொல்ல முடியும். பிராணதாத்திரி அப்படிங்கிறது மரத்தடியில் வாசம் பண்ணக்கூடிய சக்தி. அந்த காலத்தில் சொன்ன உடனே நம்பினான். அதே அந்த இடத்துல உட்காந்து ஜெபம் பண்ணுவாள். அந்த இடத்துல அம்பாள் அவளுக்கு காட்சி கொடுப்பா. பகலில் உட்காந்து அந்த மரத்தில் ஜெபம் பண்ணிட்டு இருப்பான். ராத்திரியில் அதே மரத்தடியில் அம்பாள் நின்றுண்டு யார் உபாசகனோ அவனுக்கு அருள்வாக்கு சொல்லிட்டு போவாள். அந்த இடத்துல இருக்கா மாதிரி தெரியும், மரத்தில் உருவம் இருக்காது. ஆனால் யாருக்கு எந்த காட்சி கொடுக்கணும்னு அம்பாள் நினைக்கிறாளோ அந்த வடிவத்தில் அந்த மரத்தடியிலே உட்காந்துருக்கும். மரத்தடியில் உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்கும் நம்மக்கிட்ட. அது அப்படியே அருள்வாக்காக வரும். பிராணதாத்திரிங்கிறது. ஒரு கோயிலில் ஸ்தல விருட்சம் இருந்தது அப்படின்னு சொன்னால் பூஜை முறைகள் தவறு இருந்ததுன்னா அதை சரி பண்ணின்னு இருக்கா. அவ்வளோ சிறப்பு இந்த பிராணதாத்திரிங்கிறது. அந்த மரத்தையே அம்பாளாக நினச்சி வழிபாடு பண்ணுறா. மரம்தான் சாமி. சில தெலுங்கு அந்த சமயங்களில் போனோம்னா மரத்து பேர்லேயே கோத்திரம் இருக்கும். கோத்திரம்னா முனிவர் பேரில் தானே இருக்கும். பரத்வாஜ கோத்திரம் அந்த மாதிரி சொல்லுவாள், கௌதம கோத்திரம் அந்த மாதிரி சொல்லுவாள்ல. மரம் பேரை வச்சு அந்த கோத்திரம்பா. ஏன்னா அந்த மரத்துக்கு அவ்வளோ சக்தி கொடுக்குறா. அந்த சக்தி தான் எங்களுடைய குலம், எங்கள் குலத்தை காப்பாற்றினது அந்த மரத்துலேருந்து வரக்கூடிய காற்று தான் சொல்லுவாள். அதனால் ராத்திரியில் சற்று விலகி இருக்கணும், பகலில் சேர்ந்து இருக்கணும். பகலில் கும்பிடுற மரங்களும் இருக்குது, இரவில் கும்பிடுற மரமும் இருக்குது. ஒத்த பனை மரத்துக்கு கீழே ராத்திரியில் போகாதேன்னு ஒரு பழமொழி வச்சான். உச்சி வெயிலில் போகாதேன்னா ஒத்த பனை மரம், தனியாக இருக்கிற ஒத்த பனை மரம். அது என்ன காரணம்னு தெரியாது. எதுக்கு சொல்லியிருக்கான்னா அந்த காலத்தில் அதெல்லாம் இருந்திருக்கு, அந்த அனுபவத்தில் பெரியவா உணர்ந்திருக்கா. அதனால் இந்த பிராணதாத்திரிங்கிறது தலவிருட்சங்கள் தோறும் இருக்கக்கூடிய மரத்தில் அம்பாள் பிரத்யக்ஷமாக அந்த மரத்தின் வழியாகவே இருந்திருக்கா. அதான் மாவடி அப்படின்னு சொல்கிறோம், மாங்காடில் மரமே இருந்திருக்கு.
அதிலே சுவாமி அம்பாள் இருந்திருக்கா. அதை இப்போ வடிவமாக வச்சுருக்கா. அந்த காலத்தில் வடிவம் கிடையாது, பின்னாடி தான் அதுக்கு வடிவம் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல அந்த மரமே சாமி, அந்த மரத்துல அம்பாள் இருப்பாள். அந்த மரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற மரம் மாதிரி காய்ச்சி பூத்து இருக்கிறதுங்கிறது காலம் தாண்டி இருக்கும். அதோட ஆயுசு முடிஞ்சும் அந்த மரம் இருக்கும். ஒரு மரத்துக்கு இவ்வளோ தான் ஆயுசுன்னு விஞ்ஞானம் முடிவு பண்ணியிருக்கு. அந்த மாதிரி ஆயுசெல்லாம் தாண்டி வரும். அவ்வளோ சிறப்பு அந்த மரத்தில் இருக்கக்கூடிய சக்தி. அதுதான் பிராணதாத்ரி அப்படின்னு அந்த அம்பாளுக்கு அந்த மாதிரி ஒரு சக்தி மரத்தில் இருக்குது. அந்த மர வடிவத்தில் சாமி கும்பிடுவா, அங்கேயே மந்திரம் ஜெபம் பண்ணுவா. அந்த உட்காந்த இடத்த விட்டு நகர மாட்டா. அதுலேயே அம்பாள் தானே ஒரு வடிவம் எடுத்து அவளுக்கு மந்திர சித்தி அறிஞ்சு அந்த மரத்திலேயே குறி சொல்லுவாள். அவள் சமஸ்த க்ஷேமத்தையும் அடைவா. அது மாதிரி மோட்சம் அடைஞ்சால் கூட இறந்தவாளை கீழே வச்சு அவளுடைய உடம்பு வச்சு மேலே மரம் வச்சுருவா. இந்த பிராணதாத்திரி சமயத்தில் உள்ளவா. அதாவது மரத்தை கடவுளாக வணங்கி அதனால் மிகச்சிறந்த பேரை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறா. கொன்றை மரத்துக்கு கீழே தான் சிவபெருமானே எழுந்தருளி அனுகிரகம் பண்ணான்னு இருக்குது. அதெல்லாம் சரிதான், நான் அந்த அளவுக்குலாம் சாமியாராக வேண்டாம், பெரிய குறியெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வந்து குடும்பத்தில் இருக்கேன், சர்வ க்ஷேமத்தையும் அடையணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னா ஸ்தல விருட்சத்துக்கு கீழே போய் ஒரு சந்தியாவந்தனம் பண்ணாலோ இல்லை ஒரு மந்திரம் சொன்னாலோ இல்லை அம்பாளை நினச்சி தியானம் பண்ணினாலோ அவளுக்கு ஆரோக்கியம் ஆயு ரெண்டும், ஆரோக்கியமும் வரும் ஆயுளும் வரும். இந்த நாமாவளியை சொன்னால் அதை சொல்லி பயன்பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.